இது வந்து திருநகர் பக்கத்தில் வந்து ஜோசப் நகர்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜோசப் நகர் 3வது தெருவில் கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் வீடு. இது ஆக்சுவலாக வேறு ஒன்றும் இல்லை, இது இடம் வந்து நம்மளோட இடம், அதாவது என்னுடைய பேரில் உள்ள இடம். இடத்த வந்து அப்படியே வந்து கிளைண்ட்டுக்கு கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து அவங்க வந்து நானே கட்டிக்கிறேன்னாங்க. அதுக்கப்புறமா இல்லை நீங்களே எனக்கு கட்டித்தாங்க, நம்ம கட்டின பில்டிங்கெல்லாம் காமிச்சோம். ஸோ நம்மளே வந்து கட்ட சொல்லிட்டாப்புல. இப்போ அவங்களுக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம். இது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே 1000 ஸ்கொயர் ஃபீட் வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரும் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஆல்மோஸ்ட் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் வரும். இடம் வந்து மொத்தம் 4 சென்ட்டு வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காயுது, தண்ணி நல்லா தேங்கி இருக்குது, ஆனால் நல்லா காயத்தான் செய்யுது. நம்ம ஆக்சுவலாக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சதுர அடி ரேட்டு கிடையாது, அதாவது ஸ்கொயர் ஃபீட்டு ரேட் இல்லாமல் எப்படி பண்ணுறோம்னா எஸ்டிமேட், அதாவது குவான்டிட்டியை அரைவ் பண்ணி குவான்டிட்டியில் வந்து என்ன நம்ம மெட்டீரியல் ரெக்யர்டு, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், மெட்டீரியலோட டீட்டெயில்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃப்ளாட் வந்து நமக்கு ஒரு 2 அடியோ 4 அடியோ பள்ளமாக இருக்குது இடத்துல, ரோட்லேருந்து 2 அடி பள்ளமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆளுக்க பார்க்காமே வந்து சதுரடி 2200 300ன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கடைசியில் வேலை கிடைக்கின்ற ஒரே காரணத்துக்காக என்ன செஞ்சிருவாங்க, ரேட்டு வந்து ஓகே ஓகே ஓகேன்ட்டுருவாங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் இடத்த காமிக்கல, உங்கள் இடம் வந்து நீங்கள் காமிச்சிருந்தீங்கன்னா நான் வந்து ரேட்டு வந்து கரெக்டாக சொல்லியிருப்பேன் அப்படிம்பாங்க. அது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். அது வந்து கடைசியில் ஒரு பெரிய பூகம்பம் வெடித்த மாதிரி வெடிக்கும். நம்ம சொல்கிறது வந்து முதல்ல நான் வந்து ஃப்ளாட்டை நான் பார்த்துக்கிறேன், ஃப்ளாட்டை பார்த்துட்டு ஃபர்தர் டீட்டெயில் கேதர் பண்ணி அந்த டீட்டெயிலை வச்சு தான் வந்து நான் பேசுவேன்னு சொல்லுவேன். அதெல்லாம் ஓகேன்னா தான் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து பண்ணலாம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். நான்.
நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இது இந்த பில்டிங் பார்த்துக்கிட்ட வரைக்கும் ஒரு சைடு வந்து நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பண்ணுறோம், இன்னொரு சைடு வந்து நம்ம லோட் பேரிங் பண்ணுறோம். என்ன ரீசன் அப்படிங்கும்போது ஜஸ்ட் ஒரு ஃபண்டு குறையும். எப்படின்னா ஃபுல்லாக காலம் ரைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பட்ஜெட் வரும். நமக்கு ஆர்சிசி ரேட் கூட வரும். ஸோ பிரிக் ஒர்க் ரேட் கம்மியாக வரும். அப்படிங்கும்போது ஒன் சைடு வந்து நம்ம ஒன் ஆஃப் பார்ட் வந்து நம்ம இதில் பண்ணுறோம், லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் பண்ணுறோம். அது வந்து நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணுறோம். காரணம் அது ஃபுல்லாமே car parking. So ground floor ஃபுல்லாமே வந்து கார் பார்க்கிங் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் நமக்கு வீடு. இதில் வந்து கம்ப்ளீட்டாக கீழேயும் வீடு தான், மேலேயும் வீடு தான், ஒரு டூப்ளெக்ஸ் டைப்பில். ஸோ இது ஒரு எஸ்டிமேட் அரைவ் பண்ணி பண்ணும்பொழுது நமக்கு லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து, லேண்டும் இல்லை, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் 46 lakhs வந்துச்சு. அதாவது கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு. நான் சொல்கிறது வந்து இன்க்ளூடிங் காம்பவுண்ட் வாலு, போரு, அது போக இன்டீரியரு, இதெல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1000, கீழே 1000 மேலே 1000ங்கும்போது ஒரு 46 lakhs கிட்ட வந்துருக்கு. எஸ்டிமேட் வந்து வந்தது 46 lakhs. இது இல்லாமல் அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், தேக்கு, இதெல்லாம் தேக்கு மரம் போடுறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து எல்லாமே அசிட்டிஸ் என்ன ரெகுலர் வந்து ஃப்ளோரிங் வந்து டைல் தான். கிச்சன் கிரேனைட் போடுறது, ஸ்டெப்ஸுக்கு கிரேனைட் போடுறது, இது வந்து நம்ம ரெகுலர் கொடுக்குறது வந்து கிரேனைட்டு கொடுத்துட்றோம். இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் நீடு, ஏதாவது டீட்டெயில் எதுவும் தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம், எந்த டீட்டெயில் வேணாலும் கேட்கலாம். இதில் வந்து இன்னொன்று மெயின் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ நான் வந்து சைட் விசிட் வர காரணம் என்னென்னா, இந்த ஸ்லாபு உயரத்தில் இருக்கும், இந்த ஸ்லாப் பள்ளமாக இருக்கும். எதுக்குன்னா மாடியில் வந்து இது வரைக்கும் தான் பில்டிங் வரும், இந்த சைடு பில்டிங் வராது. இது ஓப்பன் டெரஸாக இருக்கும். இது வந்து டாய்லெட்டு. ஸோ சங்கன் ஸ்லாபுங்கிறது இந்த பைப் லைன் எல்லாமே கன்சீல்ட் ஆகி போயிடும். அதுக்கு பக்கத்தில் வர்ற அந்த ஓப்பன் டெரஸ்ட் ஏரியா வந்து பள்ளமாக இருக்கிறதுக்கு காரணம், இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆளுக்க டைல்ஸ் ஒட்டிட்டு ஃப்ளோரிங் இது ப்ரெஸ் டைல், அதாவது தலை ஓடுங்கிறத வந்து உடனே போட மாட்டாங்க. தலை ஓடை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆளுக்க ஃபஸ்ட்டே போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் டைலுக்கு உள்ளே போவாங்க. அப்போது தலை ஓடை வந்து போடும் பொழுது இந்த ஃப்ளோரும் இந்த ஃப்ளோரும் ஒரே ரேஞ்சில் இருந்ததுன்னா நம்மளால் என்ன பண்ணுவான், வாட்டம் அங்கே கொடுக்கணுமா எஜ்ஜில், வாட்டம் அந்த எஜ்ஜில் கொடுக்குறான்னா இதை ஹைட்டு தூக்கிடுவான். ஸோ இதை ஹைட்டு தூக்கும்போது மழை பெஞ்சால் தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம இந்த ஃப்ளோர் லெவல்லேருந்து இந்த ஃப்ளோர் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஒரு 6 to 7 inches வந்து நமக்கு டவுனாக இருக்கும். காரணம் வந்து இந்த ப்ரெஸ் டைல் பதிச்சு நம்ம கொண்டு வர்றதுக்கும் இதோடைய நம்ம ஃப்ளோரிங் டைல், இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங் டைல் போட்டு கொண்டு வர்றதுக்கும் ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ஒரு 4 இன்ச்சஸ் வந்து பள்ளம் இருக்கும் இந்த இதுலேருந்து நம்ம இங்கே வரும்பொழுது. ஸோ இங்கே வரும்போது நம்ம ஓப்பன் ட்ரெஸ் வந்து நம்ம கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்டெப்பு மாதிரி தான் இருக்கும். அதே சேம் ப்ரொசீஜர் தான் பால்கனியும் வரும். பால்கனியில் தான் நிறைய தப்பு பண்ணுவாங்க. பால்கனியை ஹைட்டு தூக்கிட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே வர்றதை பள்ளமாக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயமே வந்து நம்ம சைட்டில் வந்து விசிட் பண்ணி கிளைண்ட்டுக்கிட்டேயும் கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறோம். இன்னொன்று, சைட்டில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெஷர்ஸுக்கு ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியும் கொடுக்குறோம். இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம்னு புது புது ஐடியா வந்து நம்ம கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆல்மோஸ்ட் இன்னையோட காங்கிரீட் போட்டு ஒரு 7 டேஸ் டு 7, நம்ம 7 டேஸ் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ நான் போன சண்டே வந்து போட்டது. ஸோ மண்டேலேருந்து கணக்கு பண்ணும்போது 7-8 நாள் ஆச்சு இன்னையோட. ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு 15 டேஸாவது ஃபுல்லாக தண்ணி வந்து பாத்தி வந்து கட்டியிருக்கணும். டீசெட்ரிங் பண்ணுறது வந்து ஸ்பேனை பொறுத்து நம்ம டீசெட்ரிங் பண்ணணும். எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பர் கைட்லைனோட தான் நம்ம பண்ணுவோம். நம்ம ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ணுறதே வந்து ஒரு புக்லெட் மாதிரி போட்டு கம்ப்ளீட் ஃபைல் ரெடி பண்ணிட்டு தான் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணுவோம். எதுக்குன்னா ஒரு பிளானை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு போடுறது, அதுக்கப்புறமா ராடு டீடெயில் ரெடி பண்ணிட்டு போடுறது, அதுக்கப்புறமா எஸ்டிமேட் ரெடி பண்ணுறது. இந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க்கு கெதர் ஆரம்பிக்கும் பொழுதே நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டாவது, சைட்டில் வந்து ஆள் இல்லை அப்படின்னாலும் க்யூரிங் பண்ணுறதுக்கு நானும் நேரில் வந்து பண்ணுவேன். ஏன்னா வீடு வந்து நம்மளை நம்பி கொடுக்காங்க. நம்ம ஒருத்தா பார்த்தா தான் நம்ம வந்து என்னைக்குனாலும் ஒருத்தாக இருக்க முடியும். காலையில் போட்டு போனாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது அந்த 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 ஏரியா மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு கீழே பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வரட்டும். அது ஆல்மோஸ்ட் ஈஸ்ட் ஃபேஸிங். இது வந்து என்ட்ரன்ஸு. இதில் நம்ம ஒரு கேட் போட்டுருவோம், சேஃப்டி கேட்டு. ஃப்ரண்ட்டில் ஒரு 3 படி இருக்கும். 3 படி வந்துடும். ஸோ அந்த பக்கம் அந்த பிரிக் இருக்க பக்கத்தில் வந்து நமக்கு காம்பவுண்டில் வந்துடும். ஹால், இது வந்து ஹாலு. அந்த இடத்துல பூஜை ரூம் மாதிரி நமக்கு ஒரு சின்ன ஒரு செட்டப் ஒன்று வரும். அது இன்டீரியரில் பண்ண போகிறோம்.
ஒரு பெரிய ஜன்னல் ஒன்று ஹால்லே. ஓப்பன் கிச்சன், ஃபுல்லாக கம்ப்ளீட் ஓப்பன் கிச்சனு. இதில் ஒரு இன்னொரு 1 ஃபீட்டுக்கு பிரிக் ஒர்க் வரும். அதுக்கு மேலே வந்து இதில் சிஎன்சி கட்டிங் வரும். ஸோ ஒரு டிசைனுக்காக கொடுத்துருக்குறோம். அது ஒரு சின்ன ஒரு ஓப்பன் வெண்டிலேஷனுக்கு கொடுத்துருக்குது. இது போக ஸ்டேர் கேஸுக்கு கீழே இது ஆக்சுவலாக இது வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸு. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு 11க்கு 10 வரும் இந்த பெட்ரூமு. டாய்லெட் வந்து கீழே வந்துடும். இந்த ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் இந்த ஏரியாவில் ஒரு டாய்லெட்டு ப்ளஸ் இன்வெர்டர் எல்லாமே இதுக்கு கீழே வைக்கிற பிளான் வருது. அதுபோக இதில் ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துட்றோம். இதில் ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துட்றோம். இந்த வீட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கான பேசேஜ் இதில் இருக்குது. இந்த இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடு வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கிங். இது வந்து கம்ப்ளீட் பார்க்கிங் இந்த வீடு. இது வந்து செப்டிக் டேங்க்கு. இது வந்து சம்பு, போர் அங்கே இருக்குது. இது வந்து இந்த படி வந்து மேலே வீட்டுக்கு போகிறது. அது வந்து ரெண்டல் ஹவுஸுக்கு ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த டிசைன் போட்டு நம்ம கொடுத்து, இது நம்மளோட ஓன் டிசைன், நம்மளே டிசைன் பண்ணி எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ இது வந்து பிளாட்டோட எட்ஜு. ஆக்சுவலாக பிளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி வெளியில் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக ரூல் வந்து என்னென்னா, நமக்கு வந்து அது வந்து பஞ்சாயத்து ஏரியா வந்துடும். இது வந்து கார்ப்பரேஷன் ஏரியா. நம்ம வந்து இப்போ ட்ராயிங்கில் வந்து பிளாட்லேருந்து இந்த ரோடு வந்து கொஞ்சம் அகலமாக தான் கொடுத்துருந்தான். ஸோ நம்ம அதை அளந்து பார்த்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து தான் நம்ம இந்த இடம் விட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு 1.5 ஃபீட் ஒன்று ஃப்ரண்ட்டில் இருக்குது. அது ஹவுஸ் ஓனர்ட்டையும் சொல்லியாச்சு. இருந்தாலும் நம்ம இடத்துல நம்ம கட்டினா போதுன்ட்டாங்க. அதுக்காக கனெக்ட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கிங்கு. இது ஒரு வீடு, இது ஒரு வீடு. ஸோ அவங்க சார் வந்து 2 கார் வச்சுருக்கிறாங்க. 2 காருமே வந்து கீழே இதில் ஒரு கார், அதில் ஒரு கார் பார்க் பண்ணிவிட்டு மேலே வாடகைக்கு இருக்கவங்களுக்கு மேலே ஒன்று ரெடி பண்ணுறோம். தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்வெட் அடிக்குது. எஸ், அந்த சைடு தான். ஓ, அவர் வீட்டிலேருந்து வருதா?
நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா சிமெண்ட் வந்து நம்ம சங்கர் யூஸ் பண்ணுறோம், JSW use பண்ணுறோம். பிரிக்கு வந்து சேம்பர் தான் யூஸ் பண்ணுறோம். மிக்சிங் வந்து நமக்கு எம்சாண்டு தான். நம்ம ஆற்று மணல், இது இப்போது <clears throat> ஆற்று மணல் டிமாண்டு. ஸோ எம்சாண்டில் வந்து நம்ம பண்ணுறதே வந்து மிக்சிங் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இது வரைக்கும் வரல, வந்ததும் இல்லை. ஸோ கரெக்டாக போயிட்டுருக்குது. சிமெண்ட்டு வந்து நம்ம JSW, Shankar. In case அவங்க இல்லை எனக்கு அல்ட்ராடெக் வேணும், இல்லை இந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம அது மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ராடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம DSRM use பண்ணுறோம். இது போக வைசாக் கேட்டாங்கன்னா வைசாக் ஃபார் கிளைண்ட் ரெக்யர்மெண்ட். நம்ம இது போதும் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சார் எனக்கு இது வேண்டாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் ரேட் கூட இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியில் போயிடுவோம். இன்னொன்று நம்ம தேக்கு டோரும் சரி, மெயின் டோரும் சரி, எல்லாமே வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு எல்லாமே பேசி கம்ப்ளீட்டாக இவ்வளோ தான் சார் பட்ஜெட்டு, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும்னு சொன்னீங்க, இல்லை எனக்கு கூட கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு குறையும். ஸோ சொல்கிறத வந்து தெளிவாக பேசிட்டு தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். இன்னொன்று, இந்த வீடு இதுவும் வந்து நம்ம கட்டி கொடுத்த வீடு தான். இது நம்மளோட இடம். இது வந்து நம்ம கட்டி கொடுத்தோம். பேங்க் ஸ்டாஃப் அவங்க, நல்ல கிளைண்ட்டு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுத்து பண்ணி கொடுத்தோம். இது பண்ணி எப்படியும் ஒரு ஒன் இயர் கூட தான் இருக்கும், ஒன் இயர் மேலே இருக்கும். இந்த பில்டிங் பண்ணி ஒன் இயருக்கு மேலே இருக்கும். அது சேம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டு தான், கீழே மேலேயும் சேர்த்து. டூப்ளெக்ஸ் இல்லை, நார்மல் வீடு. ஸோ யாராவது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை என்கிட்ட இடம் இருக்குது நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தாங்கன்னு சொன்னாலும் பண்ணி கொடுப்போம். இல்லை உங்கள்கிட்ட இடம் இருந்தால் உங்கள் இடத்துல எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் பேங்க் லோனு நானே ரெடி பண்ணி கொடுத்துருவேன். HDFC, Punjab national bank எதுனாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஃபர்தர் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ லோன் ஃபெசிலிட்டி எதுனாலும் சரி ரெடி பண்ணிடலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க பில்டிங் பண்ணி முடித்த பில்டிங்கும் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீட்டில் இருக்கிற கிளைண்ட்டோட ரெஸ்பான்சிபிள் பார்த்துட்டு நமக்கு வேலை கொடுக்கலாம். ஸோ யாருனாலும் கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே.